அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு நன்கு நாடகமாடும் சொந்தங்களிடமிருந்து விலகி நிற்கும் கும்பராசிக்கு மிகப்பெரிய அளவிலான மாற்றம் வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும், பல்வேறு வகையான யோகம் நிறைந்த ஒரு நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை பார்க்கும்போது ஏழரை சனியாக இருந்தாலும் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் நிறைவாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் மிக அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் பல கிரகநிலைகள் இந்த வேளையில் வலம் வருகின்றன. எனவே நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் தடைதாமதமின்றி சந்திப்பதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான முறையில் மிக அற்புதமான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளும் தருணமாகவும் இந்த வேளை அமைய போகிறது. மேலும் குறிப்பாக குரு மங்கள யோகம், புத ஆதித்ய யோகம் உள்ளிட்ட பல யோகங்கள் நிறைவாக கிடைப்பதால் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தடை தாமதங்கள் முற்றிலுமாக தகர்த்தெறியப்படும். அதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக அற்புதமாக உங்களை கண்டால் ஒரு பேச்சு, காணவில்லை என்றால் இன்னொரு பேச்சு என்று உங்களிடம் நடிக்கக்கூடிய சொந்தங்களை சரியான முறையில் கண்டறிவதோடு மட்டுமல்லாது அவர்களின் உண்மையான நோக்கத்தை கண்டறிந்து அவர்களை விட்டு உங்களுடைய வாழ்வில் விளக்குவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பல்வேறு வகையான பணிகளை இந்த தருணத்தில் திறன்பட மேற்கொள்வதோடு மட்டுமல்லாது அவர்களை உங்களுடைய வாழ்வில் இருந்து விலக்குவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியை கும்பராசிக்காரர்கள் உருவாக்கிக் கொள்ள முடியும். ஏனென்றால் உங்கள் மீது உண்மையான அன்பு கொண்டவர்களை கண்டறிந்து அவர்களை உங்களுடைய வாழ்வில் இணைத்துக் கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பமும் கிடைக்கப் போகிறது. எனவே கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான வேலை என்று நல்ல சந்தர்ப்பங்கள் உறுதியாக கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் 2 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியான குரு பகவான் மிக விரைவில் உச்சம் பெறப்போகிறார். அதற்கு முன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அதீத பலத்துடன் வலம் வருகிறார். எனவே இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் போன்ற அனைத்தையும் உறுதியாக தவிடுபடியாக்குவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகும். பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய 5ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதோடு மட்டுமல்லாது அதிரடியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எதிரிகளின் தொல்லை விலகும். முற்றிலுமாக எதை செய்தாலும் முழு கவனத்தோடு செய்வதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல திடீர் மாற்றங்களை சந்திக்கும் அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் இருக்கும் கடுமையான போட்டிகள் இந்த தருணத்தில் விலகும். குரு பகவானின் பார்வை பல்வேறு இடங்களில் பொதுவாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது 9, 11 ஜென்மம் ஆகிய இடங்களில் கிடைக்கிறது. எனவே நிறைந்த நன்மை உண்டு.
அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக அமைய போகிறது. குரு பகவானினுடைய பார்வை ஜென்மராசிக்கு கிடைப்பது மிக பெரிய அளவிலான வரப்பிரசாதம் நிறைந்த ஒரு அமைப்பாகவும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே மிக பெரிய அளவிலான சிக்கல் சிரமம் விலகுவதோடு நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பெரிய அளவிலான காரிய தடைகள், பிரச்சனைகள் இந்த தருணத்தில் முற்றிலும் விலகும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் ராசியின் நாதராக இருக்கக்கூடிய சனி பகவான் விரயத்தில் வக்ரகதியில் இருந்தால் எப்படி மாற்றம் கிடைக்குமோ அதுபோன்று தனஸ்தானத்தில் வக்ரகதியில் இருக்கிறார். ராசியின் நாதர் இந்த தருணம் முழுவதும் வக்ரகதியில் வலம் வருவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான மாற்றங்கள் நிச்சயமாக உண்டு. ஏழரை சனி காலகட்டம் என்றாலும் ராசியின் நாதர் கும்பராசிக்காரர்களின் மீது அளவற்ற அன்பு வைத்திருக்கிறார். எனவே சனியின் அமைப்பால் இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் அமைப்பால் சில அதிரடியான மாற்றங்கள் உறுதியாக கிடைக்கும். பொதுவாக ராசியின் நாதர் வக்ரம் பெறுவது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பு இல்லை என்றாலும் ஏழரை சனி காலகட்டத்தில் வக்ரம் பெறுவதால் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் முழு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் உங்களை தேடி வருகிறது. பெயர் புகழ் மகிழ்ச்சி காணக்கூடிய வகையில் தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியான பணிகளில் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றத்திற்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக கைகூடுகிறது. மிக பெரிய அளவில் மனநிறைவு பெறக்கூடிய வகையில் பல பணிகள் திருப்திகரமாக அமையும். ஜென்மத்தில் ராகு அமர்ந்திருக்கிறார். ஜென்மத்தில் ராகு அமர்ந்திருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் அவர் விரயத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதால் மனக்குழப்பம், கவலை போன்றவை விலகக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக கிடைக்கிறது. சப்தம பார்வையால் மிக வலுவாக மோட்சக்காரகரான கேதுவையும் சுக்கிரனையும் பார்க்கிறாருங்க. சுக்கிரன் மற்றும் கேது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழில் அமர்ந்து ராகுவை பார்ப்பதால் உறுதியாகவே ஜென்மராகுவால் ஏற்படக்கூடிய குழப்பம் விலகும், பண பற்றாக்குறை நீங்கும். காரணமின்றி இனம் புரியாத கவலை இருந்து வந்த சூழலில் அவை அனைத்தும் விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக சுக்கிரன் மற்றும் கேதுவின் அமைப்பால் நிறைவாக கிடைக்கிறது. சுக்கிரன் மிக வலுவாக சப்தமஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் எந்தவிதமான எதிர்பார்ப்பாக இருந்தாலும் பூர்த்தியாகும். ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய நிலம், வீடு, வீட்டு மனை போன்றவை வாங்க முடியும். வாங்கிய இடத்தில் வீடு கட்டுவதற்கான யோகமும் உண்டு. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான வீண் அலைச்சல், சிரமம் இந்த தருணத்தில் விலகுவதோடு பல பணிகளை யோசித்து திறன்படவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. எதை செய்தாலும் மிக பெரிய அளவில் வளர்ச்சி நிறைந்தவையாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் அஷ்டமஸ்தானத்தில் மிக வலுவாக புதன் உச்சம் பெற்றிருக்கிறார். அவருடன் சூரியன் இணைந்திருக்கிறார். இந்த இரு நிகழ்வும் சற்று சாதகமற்ற அமைப்பு என்றாலும் அஷ்டமாதிபதியான புதன் உச்சம் பெற்றிருப்பதால் சில நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இருந்தாலும் கூட கிடைக்கக்கூடிய நன்மைகளை ஒப்பிடுகையில் சற்று தீமைகள் அதிகம் என்று சொல்லக்கூடிய வகையில் சந்தர்ப்பங்கள் உண்டு. ஏனென்றால் சூரியனும் அஷ்டமத்தில் இருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் அலைச்சல் அதிகரிக்கலாம். எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான தடைகள் உருவாகலாம். எனவே புதிய திட்டங்கள் மற்றும் திடமாக எடுக்க வேண்டிய முடிவுகள் போன்றவற்றில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது நல்லது. அதே சமயம் இந்த வேளையில் மிகவும் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒன்பதில் வலம் வருகிறாருங்க செவ்வாய். செவ்வாயின் மீது குருவின் சுப பார்வை பதிவதால் பல்வேறு வகையான வாய்ப்புகளை உருவாக்குவதோடு குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைக்கிறது. எனவே அஷ்டமத்தில் சூரியன் புதன் இருந்தாலும் செவ்வாய் விரைவாக பல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பதால் இந்த தருணத்தில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்க்கிறபடி நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் திருப்திகரமாக அமைவதற்கான சூழல் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. சந்திரனை பொறுத்த வரைக்கும் 6, 7, 8, 9 ஆகிய இடங்களில் வலம் வரப்போகிறார். குறிப்பாக சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கும் போது கவனம் தேவை. அந்த தருணத்தில் மகாலய அமாவாசையும் சூரிய கிரகணமும் நடைபெறுகிறது. எனவே அந்த தருணத்தில் கூடுதல் கவனத்துடன் இருங்க. அதற்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக வலம் வருவார். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் நன்மை நிறைவாக கும்பராசிக்காரர்களை தேடி உறுதியாகவே வரும். எனவே இந்த தருணத்தில் சந்திரன் மிக சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அஷ்டமத்தில் கவனத்துடன் இருங்க. ஏனென்றால் சூரிய கிரகணம் அந்த தருணத்தில் நடைபெறுவதால் இரவு நேரம் என்பதால் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை என்றாலும் கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. அதோடு மட்டுமல்லாது கிரகணம் முடிந்ததற்கு பிறகு ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். அதற்கு முன்னதாக குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்துவிட்டு செல்லுங்கள். நிறைந்த நன்மை நிச்சயமாக உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது மகாலய அமாவாசை வருவதால் அமாவாசைகளிலே தலை சிறந்ததாக பார்க்கப்படுவது மகாலய அமாவாசை. தவறாமல் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதால் பித்ருதோஷம் நீங்கி மகிழ்ச்சி நிறைவாக உங்களுடைய வாழ்வில் உறுதியாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த வாரத்தில் இயன்றால் கும்பராசிக்காரர்கள் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். குலதெய்வத்தின் அருளால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி நிறைவான நன்மையையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது கும்பராசிக்காரர்கள் தங்களால் இயன்றவரை மற்றவர்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி உறுதியாக நன்மையை நிறைவாக அள்ளி கொடுக்கும் தருணமாக மாற்றிக் கொடுக்கும் என்பதில் சந்தேகமே வேண்டாம் கும்பராசிக்காரர்களுக்கு.